இது என்ன கிழங்கு சீதா? சேனை கிழங்கா?
சேனை கிழங்கு.
சரி சரி. இதில் என்ன பண்ண போகிற இன்னைக்கு?
கிரேவி தான் பண்ண போகிறேன்.
சேனை கிழங்குல கிரேவி பண்ண போறியா?
ஆமாம், சேனை கிழங்கு கிரேவி.
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணி விடு. தரையை புத்துறாத.
எனக்கா அருவா வெட்ட
பொத்துட்டேன். பார்த்து. ஓகே.
இங்கே பாருங்க, இப்படி அறுத்துக்கிறணும்.
சரி.
இப்படி வெட்டிக்கிட்டு வேக வைக்கணும். இதை வேக வைக்கணும்.
இவ்வளோ பெருசாக இருக்கும்போதே வேக வைப்பியா?
அப்புறம் இதை சின்ன சின்னதாக வெந்துடும்.
எப்படி வேகும்? இவ்வளோ பெருசாக வெந்துருமா?
இவ்வளோ பெருசாகவே வெந்துடும்.
இன்னும் கொஞ்சம் சின்னதாக எடுத்து போட்டால் நல்லா வேகும்ல?
இல்லை, இதுவே கரெக்டாக இருக்கும்.
சரி சரி ஓகே.
சின்னதாகவும் அறுக்கலாம். இந்த இப்படியும் அறுத்து வேக வைக்கலாம்.
ம்.
இந்த இப்படியும் அறுத்து வேக வைக்கலாம், அப்படியும் வேக வைக்கலாம்.
சரி ஓகே. சரி ஓகே. இப்போ இதை என்ன பண்ண போகிற? குக்கரில் போடுவியா இல்லை சும்மா தண்ணி கொதிச்சு?
இல்லை இல்லை, இந்த எப்படி வேக வைக்கிறேன்னு பாருங்க.
ஓகே
அடுப்பில் தான் வேக வைக்க போறேன். விறகு அடுப்பில் தான் வேக வைக்க போறேன்.
ஓகே. இது ஃபைனலாக இப்போ எந்த மாதிரி வரும்?
ஃபைனலாக சிக்கன் இருக்குல்ல, 65 செய்கிறோம்ல, அது மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம்.
கறி மாதிரியே இருக்கும்.
ஓகே.
சாப்பிட்டு பார்த்தோம்னா
சிக்கன் 65 மாதிரி கொண்டு வருவியா?
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
இல்லை இல்லை, வறுக்கிறது மாதிரி பண்ணுவியா இல்லை எப்படி?
வறுக்கிற மாதிரி பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், என்ன வேணா நம்ம இஷ்டம் தான், என்ன வேணா பண்ணலாம்.
சரி
அதில் குழம்பு வைக்கலாம்.
சரி ஓகே.
அதில் 3 வெரைட்டி இருக்கு.
ஆ சரி சரி. ம்
என்ன குழம்பு வந்து கார குழம்பு வைக்கிறோம்ல, அது மாதிரி வைக்கணும், நல்லா இருக்கும்.
ம் ம். தண்ணி வந்து ஆல்ரெடி காய வச்சாச்சு. தண்ணி கொதிக்க போகுது. அதுக்குள்ளே வந்து இந்த சேனைக்கிழங்கை உள்ளே போடுறோம். சேனைக்கிழங்குக்கு எப்படி பேர் வந்துச்சு சேனைக்கிழங்குன்னு?
அது தெரியலையே. சேனைக்கிழங்குன்னு எப்படி பேர் இருந்துச்சுன்னா எல்லாரும் சொல்றாங்கன்னு நம்மளும் சொல்றோம். இது நமக்கு எப்படி தெரியும்?
அவ்வளோதான். காற்று ஓவராக இருக்குது, கொஞ்சம் தடுப்பு இல்லை. கீழே பொட்டியா? ஆ
கழுவீரி இல்லை.
சரி சரி
ஓகேவா?
ஓகே.
அவ்வளோதான். அப்படியே இப்படி தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா
ம் வெந்துடும்.
வெந்துடும். என்ன வந்து பண்ற?
வருண் வந்து ஜாலியாக படுத்துக்கிட்டு அந்த டப்பாக்குள்ளே காப்பி ஊற்றி கொடுத்தாச்சு.
இது என்ன சட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு என்ன பண்ணுது நாய்? என்ன பண்ணுது?
நீ அவனை கீழே போடு.
இருங்க இருங்க, அவன் எப்படி என்னை அட்டாக் பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஐயா அடிச்சிருவேன். அவன் பாட்டில் இருக்கவனை நீ எதுக்கு
இப்ப எப்படி அட்டாக் பண்ற? டம்முன்னு போட்டாச்சு.
போட்டானா நேரம் டீ ஊற்றிருக்கும்.
அட்டாக் பண்ணிட்டேன்.
அவன் பாட்டில் இருக்கவனை நீ இது பண்ற பாரு.
தள்ளுங்களே தள்ளுங்களே. அடிஷம் அடிஷம்
இப்போ வந்து வெந்துருச்சு. அது தோலை சீவிக்கணுமா?
அதில் உள்ள தோலை சீவிடணும்.
சரி சரி. எந்த சைஸில் வெட்டணும் அதை காமி, சைஸை காமி, என்ன சைஸ்ன்னு சொல்லு.
சைஸ்லாம் இல்லை, நமக்கு எப்படி தேவைப்படுதோ
ம். பெருசு பெருசாக போட்டுக்கலாமா? ஓ, இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இந்த பீஸ் தேவை. 3 வெரைட்டி செய்யலாம் அதில் வந்து.
ம்.
ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன தேவை அது மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சாப்பிடலான்னு தோணுதோ நான் செஞ்சு தந்துடுவேன்.
எனக்கு வந்து அனைத்தும் ஆசைதான். சிக்கன் 65 மாதிரி இருக்கணும், கிரேவி மாதிரியும் இருக்கணும்.
இப்படிலாம் சொன்னா 3 ஆசைனா என்ன பண்றது?
ஓகே.
ஏதாவது ஒண்ணு மட்டும் சொல்லணும்.
ஓகே, இப்போ 65 மாதிரி பண்ணுறதுக்கு தான் அறுத்து வச்சிருக்க.
ஆமா, இப்ப குழந்தைங்களுக்கு வந்து கிரேவி பண்ணோம்னா பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க.
ஓகே, அதே பண்ணிடு. ம் ம்.
65 செஞ்சா சாப்பிட்ருவாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்கள சாப்பிட வைக்கணும்ல.
ஓகே ஓகே ஓகே. அப்படின்னா இது குழந்தைங்க ஸ்பெஷல்.
ஆமா, உங்களுக்கு கிரேவி வேணா கிரேவி செஞ்சுக்கிருவோம்.
சரி, செஞ்சிருவான். இந்த எலுமிச்சம்பழம் எதுக்கு?
இந்த கிழங்கு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
ஆனா அரிக்காது, இருந்தாலும் லைட்டா காரலா இருக்கும்.
சரி.
அதனால இந்த லெமன் ஊத்துனோம்னா அது இருக்காது, அந்த அரிப்பு இருக்காது.
ம். சரி சரி. ஆ.
ரொம்பவும் அரிக்காது, லைட்டா தான்.
சரி, ஓகே. உப்பு தேவையான அளவா?
ஆமா,
ஓகே.
பார்க்கல எப்படி தோணுது உங்களுக்கு?
அது என்னையால் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல.
ம்,
அதனால ஃபைனல் வரும்போது தான் தெரியும் எப்படிங்கிறது.
அப்படியா?
ம்.
எனக்கு பார்க்கையில அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு இப்படியே.
இதே சாப்பிட தோணுதா?
ம்,
அப்போ சரி.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
ம் ம். அந்த அதில் என்ன இருக்கு?
இதுல வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு.
சரி சரி
லைட்டா, நிறைய போட வேணாம்,
சரி சரி.
லைட்டா போட்டுக்கிறோம்.
இது எதுக்கு போடுறோம்? கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு?
கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் கொஞ்சம் ஒட்டாம இருக்கும் எண்ணெயில போட்டா.
ம்.
இல்லைன்னா அந்த சட்டியில, வடை சட்டியில பிடிக்கும்.
ஓ, உடம்புக்கு எப்படி இருக்கும்? நல்லதா கெட்டதா எப்படி?
கார்ன்ஃப்ளவர் மாவு கெடுதலாம் இல்லை. இல்லை, அது வந்து என்ன சோளம் தானே, மக்கள் இந்த அதென்ன பல்லு சோளம் நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த சோளத்தை தானே அப்படியே பவுடர் ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆமாம்.
அப்ப அந்த சோளம் தனியா சத்துங்கிறீங்க, அதை பவுடர் ஆக்குனா கெடுதல்ன்றீங்க.
சரி சரி. உண்மையாகவே அதுதானா?
உண்மையாவே அதுதான் கார்ன்ஃப்ளவர் மாவுனாவே அதுதான்.
சரி சரி சரி.
நம்ம சாப்பிட்றோம்ல ஸ்வீட் கார்னு, இந்த இதுல இருந்து தயார் பண்றாங்க அது.
ம். சரி சரி, ஓகே.
அவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை.
ஆ, இது என்னது?
இது வந்து நம்ம வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள், வெறும் வர மிளகாத்தூள் தான்.
சரி சரி. ம் ம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். இதுக்கு வேற எதுவுமே வேணாம்.
நல்லா மொறுமொறுன்னு வந்துருமா?
ஏங்க
இதுதான் சமையக்கட்டு. இது வந்து டிவி பார்க்குறாங்க எல்லாம். இவர் தனியாக ஸ்பெஷல் ஃபோன் தான் பார்ப்பார் வருன்னு. அவங்க டிவி பார்க்குறாங்க.
ஓகே,
இவங்க சமையல் பண்ணுறாங்க. ஓகே, உள்ளே போடுறியா?
எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு.
அப்படியே கையை விட்டு எடுத்து சாப்பிடு.
சாப்பிடவா?
ம், சாப்பிடு.
இப்ப பாருங்க எப்படி சாப்பிட்றேன்னு மட்டும் பாக்குறீங்களா? கையை விட்டு ஏன் எடுத்து சாப்பிடணும்? இப்படி எடுத்து சுடுவோம்
ம், தேவையா தேவையா?
சுடுவோம். நீங்க இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுருக்கீங்களா? சேனக்கிழங்கு?
இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை.
சேனக்கிழங்கே சாப்பிட்டது இல்லையா? இல்ல
சேனக்கிழங்கெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அப்படியே ரொம்ப சொல்லாதீங்க.
இல்ல கேட்டீனா எங்க ஊர்ல எல்லாம் சேனக்கிழங்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், கிடைக்காது அவ்வளவா.
சேனக்கிழங்கு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி ம்
எப்பயாவது ஒரு மார்க்கெட்ல,
நிறைய இது யூஸ் பண்ண மாட்டாங்க சேனக்கிழங்கு.
எப்பயாவது ஒரு மார்க்கெட்ல எப்படியாவது கிடைக்கும்.
இல்லை, யாருமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேவா? ஓகேவா?
ரெடியா ரெடியா ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு?
நல்லா வடிச்சிரு எண்ணெயை.
இந்த மாதிரி சமைச்சோம்னா யாருக்கு பிடிக்காது?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சேனக்கிழங்கு பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்குமா இல்லையா?
தயிர் சாதத்துக்கு காம்பினேஷன்.
நம்ம வீட்டுல காம்பினேஷன் சொல்லுங்க.